ஆர்கே நகர் இடைத்தேர்தலை முன்னிட்டு புதுவண்ணார்பேட்டையில திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்துல மு.க. ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. அப்ப அவர் பேசும்போது, ஜெயலலிதாவை வெளிநாட்டு கூட்டு போய் சிகிச்சை அளிக்க தடை போட்டவங்கள்ல ஓ paneerselvam ஒருத்தர் தான், பண மோசடிகள்லயும் ஈடுபட்டிருக்காரு, மணல் மாஃபியா சேகர் ரெட்டிக்கு நெருக்கமானவரு, இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஓ பன்னீர்செல்வத்தின் மீது ஸ்டாலின் முன் வச்சாரு. இதுக்கு பதிலளிக்கும் வகையில பசுமை வழி சாலையில இருக்கிற ஓ பன்னீர்செல்வத்தின் வீட்டுல வச்சு மாஃபா பாண்டியன் செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்ப அவர் பேசும்போது, இத்தனை நாள் ஓ பன்னீர்செல்வத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்காத ஸ்டாலின் ஆர்கே நகர் தேர்தல் களத்துல OPS அணியினரை முந்துவதற்காக தான் உண்மைக்கு மாறான குற்றச்சாட்டுகளை தற்போது முன்வைக்காரு. திமுகவின் ஊழல்களையும் அம்பலப்படுத்துவோம், எங்களுக்கு முதல் எதிரி திமுக தான், அதனால அவர்களை எதிர்ப்பதுல OPS எந்த சமரசமும் செஞ்சுக்க மாட்டாரு. குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறது தான் நாங்க தேர்தல் பிரச்சாரத்துல முன்வைக்கிறது. சசிகலா குடும்பத்தினரை மட்டுமில்ல, கருணாநிதி குடும்பத்தையும் சேர்த்துதான் குறிப்பிடுறோம். OPS இல்லத்துக்கு அருகில் இருக்கிற தேர்தல் பணிமனையும் திறக்கப்பட இருக்கு. அப்போ இதுவரைக்கும் யாரும் வெளியிடாத, ஏன் இந்தியாவிலேயே யாரும் வெளியிடாத அளவுக்கு ஒரு தேர்தல் அறிக்கையை நாங்க வெளியிடுவோம். மிகவும் வித்தியாசமான தேர்தல் அறிக்கையா அது இருக்கும். ஆர்கே நகர்ல பணப்பட்டுவாடா நடப்பது குறித்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் தெரிவிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இரட்டை விளக்கு சின்னத்தை தேர்ந்தெடுப்பது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. வீடு இல்லாம இருக்கிற 6000 பேருக்கு அடைக்கலம் பார்த்திருக்கோம். அவர்களுக்கு வீடு கட்டி தரப்படும். முக்கிய அறிவிப்புகள் அதிமுகவுக்கு சேதம் உண்டாக்காத வகையில அறிவிப்புகளை ஓ paneerselvam இன்று மாலை வெளியிடுவாரு. அது மட்டும் இல்லாம மு.க. ஸ்டாலினோட அனைத்து கேள்விகளுக்கும் இன்று மாலை பதிலளிப்போம்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி என்ன விஷயம் இன்னைக்கு ஈவினிங் சொல்ல போறாங்கிறதான் இப்ப எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.